இது பாருங்க, இது சின்ன வெங்காயம். என்னென்னா ஆனால் அவ்வளவு பெருசாக வரையில, ஆனால் பரவாயில்லை. இது வந்து இந்த ஏழியாயும் வச்சுட்டேன் நான். இந்த முறை நான் நினைக்கிறேன் மேயில வச்சேன் நான். பரவாயில்லையே, என்ன ஒன் ஒன்று நாலு வந்திருக்குண்டா பரவாயில்லை. சின்ன வெங்காயம் செய்யான விலை தானே. இது ஸ்ரீலங்காவில இருந்து அண்ணா கொண்டு வந்ததை முளைக்க விட்டுட்டு நான் இவ்வளோ வெங்காயம் காய வச்சு வச்சு கிடக்குது. இது இது இப்படி அங்கே இந்த கணக்கண்டா முந்தைய நேரண்டா இப்படியே தொங்க விடுறது. ஆனால் தொங்க விட தேவையில்லை. இரண்டா இது இவ்வளோ மண்டபடியே இவ்வளோ நல்லா உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு ஆர்கானிக் கிலோ போட்டு நான் நினைக்கிறேன் ஒரு கிலோ வரும். அப்போ உங்களுக்கு இன்னும் வைக்கலாம், இன்னும் வேறு வச்சு கிடக்க. ஆனால் நீங்கள் வைக்கலாம். அப்போ மேலே கூடி வைக்கலாம்ன்றது உங்களுக்கு காட்டுறதுக்கு தான். இது மேலே வச்சது. மேலே வச்சு நான் ஜூனில் அறுவடை செய்துட்டேன், ஜூன் கடைசியில்.